மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் பிரியன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
எஜுகேஷன் நாங்கள் தான் ஸ்கூல் நடத்துவோன்னுவாங்க, நாங்கள் தான் சிலபஸை கொண்டு வருவோன்னுவாங்க, கல்லூரி சிலபஸும் நாங்கள் தான்னுவாங்க, பள்ளி சிலபஸும் நாங்கள் தான்னுவாங்க, எல்லாமே கொண்டு போயிடுவாங்க. உங்களுக்கு 50 அவங்களுக்கு 150ன்னா அது எப்படி அந்த ப்ரொபோர்ஷன் சரியாக வராதுல்ல. அப்போ என்ன ப்ரோ ரேட்டா, அந்த ப்ரோ ரேட்டாக தெரியணும் ஆக்சுவலாக. அப்போ ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாட்டுக்கு ஒரு அநீதி வரப்போகுது. தனியார் பள்ளிகள் வந்து தனியார் பள்ளிகள் 3வது லாங்குவேஜ் சொல்லி தரலாம். தனியார் பள்ளிகள் தமிழ் மீடியம் இருக்கா? வசதி இருக்கிறவன் தனியார் ஸ்கூலுக்கு போகிறான், பணத்தை கட்டுறான், படிக்கிறான், 3 லாங்குவேஜ் படிக்கிறான், 4 லாங்குவேஜ் படிக்கிறான், படித்து ஸ்கூல் முடிச்சவொடனே டியூஷன் படிக்கிறான், எவ்வளோ பண்ணுறான்.
ஓப்பனாவே தெரியுதே, ஒவ்வொருத்தன் ஒரு லாங்குவேஜ் கேட்டா எத்தனை டீச்சர்ஸ் போடுறது? ஒரு ஸ்டூடெண்ட்க்கு ஒரு டீச்சரா போட முடியும்?
அதான் போட மாட்டாங்க. அல்டிமேட்டாக ஹிந்திக்கு போவாங்க எல்லாருமே. அல்டிமேட்டாக ஹிந்தி. ஏன்னா நார்த்தில் வந்து 3 லாங்குவேஜே கிடையாது. நார்த்தில் 3 லாங்குவேஜ் இல்லாத போது எங்கே வேலையை திணிக்கிற? அந்த கல்வியை வந்து ஒன்றாக்கணும், சமஸ்கிருதத்தை கொண்டுறணும், இங்கிலீஷ் எடுக்கணும், ஹிந்தியை கொண்டுறணும், ஹிந்தியை எடுக்கணும், சமஸ்கிருதத்தை கொண்டுறணும். இதுதாங்க அவங்க நோக்கம் ஆக்சுவலாக. எடப்பாடி வந்து ஒரு ஒற்றுமைக்கு ரெடியாக இல்லைங்க. அவர் இவங்க என்னதான் நான் கண்டிஷன் இல்லாமல் சேர்றேன்னா கூட அவர் ரெடியாக இல்லை. அவர் தாவேக்காவோட ஒரு கூட்டணி அமைக்கலாம் பார்க்குறாரு. தாவேக்காவோட டிமாண்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க எதிர்பாராத அளவுக்கு அவங்க டிமாண்டெல்லாம் வைக்கிறாங்க. இந்த தேர்தலில் நீங்கள் தோத்தீங்கன்னா எடப்பாடியோட அரசியல் இதோட காலியாயிடும். அவர் அதிமுக தலைமையிலும் இருக்க முடியாது. அது அங்கே ஒரு பிரளயமே வெடிக்குவாங்க ஆக்சுவலாக.
மும்மொழி கொள்கை இருக்கும், தொகுதி மறுசீரமைப்பு, அது மெயினா இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி தான் அப்படின்னு நம்ம தெரியும் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு. அனைத்து கட்சி கூட்டத்திற்கு முதலமைச்சர் அழைப்பு விடுத்திருக்கிறார். மீண்டும் ஒரு காணொலியும் அவர் சொல்லியிருக்காரு, என் மீது உள்ள கோவத்தினாலேயோ வெறுப்பினாலேயோ நீங்க வந்து வராம இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வேண்டுகோளையும் விடுத்திருக்காரு. இந்த கூட்டம் நடத்தி கூட்டத்துல ஒரு முடிவு எடுக்கப்பட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாலும் அது எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு?
அது குறையாது அப்படின்னு அமித்ஷா வந்து சொன்னார். குறையாதுன்னு சொன்னது மட்டும் இல்லை, குறையாதுன்னு சொன்னால் அப்போ எந்த ஃபார்முலா அப்படி நீங்கள் ஏற்ற போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா, சொல்லணும்.
அது இன்னும் கிளியராக அவங்க வரல. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு கான்ஸ்டியூன்சியில் எவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்கணும், அந்த அந்த ஓட்டர்ஸுக்கு வச்சு அந்த மாநிலத்தில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கோ அது எவ்வளோ கான்ஸ்டியூன்சி எங்கே வரும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிக்கும் ஒரு எல்லை வகுக்கணும். இப்போது கடந்த 71லேருந்து 10 லட்சம் 10.2 லட்சம்னு வச்சாங்க வச்சுக்கோங்க. இந்த வாட்டி 15 லட்சம் வைக்கிறாங்க வச்சுக்கோங்க. ஒரு தொகுதிக்குள்ளே 15 லட்சம் அப்படின்னு பார்த்தா இப்போ நம்ம ஒரு 7.5 கோடி 8 கோடி இருக்காங்க வச்சுக்கோங்க. அந்த கணக்குப்படி அவங்க வந்து பண்ணணும். அவங்க அந்த கணக்குப்படி எத்தனை தொகுதிகள் வரும் அப்படின்னு பண்ணணும்.
ம்.
அப்படி பார்த்தா தொகுதி நம்பர் சேரும். ஆனால் ஏறுற நம்பரும் ஆபத்தான விஷயம். ஏன்னா இங்கே ஏறுற அளவுக்கும் நார்த்தில் ஏறுற அளவுக்கும் வித்தியாசம் இருக்குது.
வட மாநிலங்கள்ல
அதனால் ஏறும் உங்களுக்கு குறையாதுன்னு சொல்கிறதுல இன்னும் பெரிய ஆபத்து இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
ஏன்னா ஏற்கனவே சவுத்தை வந்து இவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க, பல விதமான கவர்னர் மூலமாக குடைச்சல் கொடுக்குறாங்க, அதிகாரங்களை பிடுங்குறாங்க, ஃபண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க, பலவிதமான சட்டங்களை கொண்டுறாங்க.
ம்.
இப்போ இது மாதிரி ஆயிடுச்சுன்னா நார்த்தில் வந்து உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், அப்புறம் வந்து குஜராத்து, இந்த மாதிரி ஒரு 4-5 மாநிலங்கள், அந்த மாநிலங்களை மட்டும் வச்சுட்டு இவங்க வந்து மேனேஜ் பண்ணுவாங்க.
ம்.
எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா குஜராத்து, பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், இந்த சத்தீஸ்கர், இந்த மாநிலங்கள்லாம் கிட்டத்தட்ட 190 சீட் இருக்குது.
ம்.
சப்போஸ் ஏற்றுறாங்க வச்சுக்கோங்க, மக்கள் தொகை எண்ணிக்கை, மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கை 848 வச்சுக்கோங்க, அதான் கெப்பாசிட்டி. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து 324 போயிடும்.
ம்.
324. அப்புறம் நீங்கள் குஜராத்து போன்ற இடங்கள்லாம் சேர்த்திங்கன்னா இவங்க இங்கே இந்த சைடெல்லாம் எங்களுக்கு இடமே தேவையில்லைன்னுவாங்க.
ஆட்சி அவங்க
ஆமாம், நார்த்து தான் பொலிட்டிக்கல் பவர் முழுக்க நார்த்தில் போயிடும். அது நான் இன்னைக்கு பிஜேபிக்காக சொல்லலை, நாளைக்கு வேற ஒரு பார்ட்டி வந்தாலும் அதுதான்.
அதேதான்.
சவுத்து புறக்கணிக்கப்படும். சவுத்தை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை.
ம்.
நாங்கள் போடுற சட்டத்துக்கு நீங்கள் இருக்க அந்த இருந்தாகணுன்ற மாதிரி என்ன சட்டம் வேணால் போடுவாங்க, என்ன அதிகாரத்தை வேணால் போடுவாங்க, இந்தியை வந்து நல்லா திணிப்பாங்க, சான்ஸ்கிரிட்டை கொண்டு வருவாங்க, பல விஷயங்கள் பண்ணுவாங்க.
ம்.
எஜுகேஷன் நாங்கள் தான் ஸ்கூல் நடத்துவோன்னுவாங்க, நாங்கள் தான் சிலபஸை கொண்டு வருவோன்னுவாங்க, கல்லூரி சிலபஸும் நாங்கள் தான்னுவாங்க, பள்ளி சிலபஸும் நாங்கள் தான்னுவாங்க, எல்லாமே கொண்டு போயிடுவாங்க.
ம்.
பல அதிகாரங்களை பிடுங்கப்பட்டுரும். மாநிலங்கள்லாம் வெறும் இது மாதிரி ஆகிடும், முனிசிபாலிட்டி மாதிரி ஆகிடும், பஞ்சாயத்து மாதிரி ஆகிடும், கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு போயிடும். அதனால் வந்து உங்களுக்கு குறையாது அப்படின்னா என்ன ஃபார்முலாவில் பண்ண போறீங்க?
ஆமா.
குறையாது முக்கியம் இல்லை, அவங்களுக்கு ஏறுற அளவுக்கு அதே ப்ரொபோர்ஷனில் எங்களுக்கு ஏறணும்.
ஏன் ம். ம்.
அந்த ப்ரொபோர்ஷன் இருக்குல்ல, இப்போ இருக்கிற இதுக்கு நீங்கள் அவங்களுக்கு ஏற்றுறீங்க
இல்ல, மக்கள் தொகை அடிப்படையில கொண்டு வந்தா கண்டிப்பா அந்த ப்ரொபோர்ஷன் இருக்காதுங்கிறது தெரியும்.
அந்த ப்ரொபோர்ஷன் இருக்காது.
ம்.
அப்போ எந்த ப்ரொபோர்ஷன் நீங்கள் கையாள போறீங்க?
ம்.
விகிதாச்சா ப்ரோரேட்டானா என்ன ப்ரோரேட்டா இருக்கிற சீட்?
ம். ஏன் வெளிப்படைத்தன்மை இல்ல அவங்க கிட்ட?
அதாங்க, இதுக்கு இதுவரையும் நடந்த ரீஆர்கனைசேஷன்லாம் ரொம்ப வெளிப்படைத்தன்மையெல்லாம் இருந்தது கிடையாது.
ஓ.
ஆனால் இப்போ வந்து ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கு. நம்ம குறையுது அப்படின்றத விட ஏறுதுன்னா யாருக்கு ஏறுது, எப்படி ஏறுது, ஏறுறது யாருக்கு ஏறும்போது நமக்கு என்ன ஆபத்து வரும்? ஸோ நமக்கு குறைஞ்சாலும் பிரச்சனை, ஏறினா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறையல, அவங்களுக்கு தான் ஏறுது, நமக்கு ஓரளவுக்கு ஏறுதுன்னா இந்த ஓரளவுக்கு ஏறுறதே நமக்கு வந்து சரியான ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு ஏறுறது மாதிரி இங்கே வந்து ஏறாதுன்றது நமக்கு தெரியும். அவங்க
எதன் அடிப்படையில மறுசீரமைப்பு? அதற்கான பதில் இன்னும் அவங்க
ஆமாம், அதுக்கான பதில் அவங்களுக்கு தெரியல, தெளிவாக தெரியல. ஏன்னா கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அது வந்து சென்சஸ் எடுக்கணும், சென்சஸுக்கு அப்புறம் வந்து மறுசீரமைப்பு கமிஷன் போடணும், கமிஷன் போட்ட பிறகு மறுபடியும் வந்து அது பெண்களுக்கான இடஒதுக்கீடெல்லாம் கொண்டு வரணும் அப்படிலாம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க.
இல்ல தெரியலையா? இல்ல மறைக்கிறாங்களா? அப்படி. ம்.
ஆனால் எப்படி பார்த்தாலுமே தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்து இருக்குது, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம்.
அது வந்து 21ல் சென்சஸ் பண்ணாததுனால 25ல் இப்போ பண்ணணும்.
தென் மாநிலங்களுக்கு. ம். ம்.
25 வருஷம் கழிச்சு பண்ணணும்னு 2001 தீர்மானிச்சாங்க, 26ல் பண்ணி ஆகணும்.
ம்.
இது மறுபடியும் போஸ்ட்போன் பண்ண முடியாது. 71 போஸ்ட்போன் பண்ணி 2001 ஆச்சு, 2001 போஸ்ட்போன் பண்ணி 2026 ஆச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணீங்கன்னா அது வந்து மக்களுக்கு நீங்கள் செய்கிற அநீதியாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு மக்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற பிரதிநிதிகள் இருக்கணும்ல.
ஆமா.
அங்கே அதிகமாகுதுன்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட ஏறுற மக்களுக்கு ஏற்ற ஜனநாயகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வந்து ஒரு முக்கியமான ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை, ஓட்டு போடுறான்ல, இந்த ஒவ்வொரு ஓட்டும் நீங்கள் கணக்கெடுத்தும் போது அவனுடைய பிரதிநிதித்துவம் இல்லாத இருக்க முடியாது. அப்போ ஏறுற மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒரு பிரதிநிதி தேவை.
கண்டிப்பா.
அந்த ஏறுற மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரதிநிதி இருக்கும்போது நாங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துகிற நடவடிக்கை எடுத்த மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது. அதுதான் இங்கே முக்கியமான பாயிண்ட். அப்போது மக்கள் தொகையை ஏற்றிட்டு அவங்க கவர்மெண்ட் ப்ரோக்ராமை கடைபிடிக்காம அங்கே நார்த்தில் மக்கள் தொகையை ஏற்றிட்டு அதுக்கேற்றபடி எங்களுக்கு சீட்டை கொடுன்னு போகும்போது அப்போ எங்களுக்கு ப்ரொபோர்ஷனேட்டாக நாங்கள் ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராமை நாங்கள் கடைபிடிச்சிருக்கோம்.
ம்.
எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஏறுற விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஏறுற அந்த ப்ரொபோர்ஷனுக்கும் எங்களுக்கு ஏறுற ப்ரொபோர்ஷனுக்கும் இப்போ இருக்கிறதுல கொஞ்சம் கூட குறையக்கூடாது. இப்போ வந்து 80 சீட் இருக்கா யூபியில், நம்ம 39 இருக்கோமா?
ம்.
இந்த ஏறுற ப்ரொபோர்ஷன் இருக்குல்ல, இந்த ஏறுற ப்ரொபோர்ஷன் வரும்போது இந்த 39க்கும் 80க்குள்ள இருக்கிற கேப் இருக்குல்ல, அந்த கேப் தான் அங்கே மெயின்டைன் ஆகணும் மறுபடியும். அது பாட்டுக்கு வந்து இல்லைங்க உங்களுக்கு 50 அவங்களுக்கு 150ன்னா அது எப்படி அந்த ப்ரொபோர்ஷன் சரியாக வராதுல்ல. அப்போ என்ன ப்ரோ ரேட்டா, அந்த ப்ரோ ரேட்டாக தெரியணும் ஆக்சுவலாக.
ம்.
அப்போ ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாட்டுக்கு ஒரு அநீதி வரப்போகுது. அந்த அநீதி எப்படி தடுக்க போகிறோம், அதுக்கான குரல் தான் அவர் கொடுத்துருக்காரு. என்ன சொன்னார் தெலுங்கானாவில் பிரைம் மினிஸ்டர்? மக்கள் தொகை மக்களவை எண்ணிக்கையெல்லாம் ஏறப்போகுது அப்படின்னாரு. ஏறப்போகுதுன்னு அவர் தான் சொன்னார்.
ம்.
அவர் சொன்னதுக்கப்புறம் தான் அவர் பேசுகிறாரு. சிஎம் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காருன்னா ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதன் மூலமாக தான் அவர் ஆரம்பிக்கிறார்.
ம்.
ஒன்றுமே இப்போ நடக்கலை, எதுவுமே நடக்கலாம்னு நீங்கள் சொல்ல முடியாது. இந்த ஆபத்துன்றது வந்து ஜனநாயகத்தில் ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து உங்களுடைய அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்.
ஜனநாயகத்தில் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை செயல்படுத்துறது அவனுக்கு ஓட்டு தான் செயல்படுத்தும்.
ம்.
அந்த ஓட்டு அதை தீர்மானிக்கிற விஷயம், அவனோட ரெப்ரசன்டேட்டிவ் யார் அதை தீர்மானிக்கிற விஷயம், அவனுடைய தொகுதி என்ன, அவன் எத்தனை தொகுதி இருக்குது, அவன் வந்து அல்டிமேட்டாக அந்த மாநிலத்தில் இருக்கிற தொகுதி அல்லது அவன் கொடுக்குற குரல் வந்து மத்தியில் எடுபடுமா எடுபடாதா, பல விஷயங்கள் இருக்குது இதில். ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப வலிமையான ஒரு குரல் தேவை. அதுக்காக தான் இந்த ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டிருக்காரு. இதில் இப்போ மொரலஸ் எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு குறையக்கூடாதுன்றதை ஒத்துப்பாங்க, அதில் என்ன.
ம். ம்.
ஆனால் ஏறுறது எவ்வளோ, இங்கே ஏறுறது எவ்வளோ, அங்கே ஏறுறது எவ்வளோ, அங்கே ஏறுறதுக்கும் இங்கே ஏறுறதுக்கும் அந்த ப்ரொபோர்ஷனாக பார்க்கும்போது ஒரு ஒற்றுமை இருக்கா இல்லையா?
பாஜகவை தவிர. ம்.
அங்கே வந்து மக்கள் தொகை அடிப்படையில் இஷ்டத்துக்கு ஏற்றி கொடுக்குறீங்களா? அப்போ அங்கே அதே மாதிரி இங்கே வரும்போது எங்களுக்கு 7ஓ 8ஓ ஏறுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கணக்கு வராது. இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து ஹையஸ்ட் நம்பர் ஒருத்தன் வச்சிருப்பான்ல, யூபி வச்சிருக்கான் வச்சுக்கோங்க 80, லோயஸ்ட் நம்பர் ஒருத்தர் வச்சிருப்பான்ல, அப்போ அந்த லோயஸ்ட்டுக்கும் ஹையஸ்ட்டுக்கும் நடுவில் ஒரு ப்ரொபோர்ஷன் இருக்குல்ல, இப்போ ஏறும்பொழுது அந்த ப்ரொபோர்ஷனை மெயின்டைன் பண்ணீங்களா இல்லையா?
ம். ம்.
அதுதான் பாயிண்ட்.
ம். அதே மாதிரிதான் இது ஒரு பெரும் பிரச்சனை. கூட்டத்துல அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல என்ன பேசுறாங்க அப்படிங்கறதை நம்ம பார்க்கணும். அதே போலதான் இன்னொரு பிரச்சனை, மும்மொழி பிரச்சனை. அதற்கான விஷயத்தை பேசும்போது பாஜகவினர் ஒரு கருத்தை சொல்றாங்க, மாநிலத்துல இருக்கக்கூடியவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க. என்னன்னா ரெண்டு பேருமே சொல்றது உங்களுக்கு தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் மீது அக்கறை இல்லைன்னு பாஜக சொல்லுது, முதல்வருக்கு அக்கறை இல்லை அப்படின்னு. அதே தரப்பு தான் நம்ம கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு, உங்களுக்கு தான் அக்கறை இல்லை, அக்கறை இருந்திருந்தா நீங்க நிதியை பெற்று கொடுத்துருக்க வேண்டியதானே, அந்த பெருமை உங்களே சேரட்டும் அப்படின்றாரு. அப்ப யாருக்கு தான் அக்கறை இல்லை?
ஏங்க, சமக்ர சிக்ஷா யோஜனா அபியான்றது வந்து ஒரு ஸ்கீம்ங்க. அது ஏற்கனவே 1, 2 இன்ஸ்டால்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க, 3, 4 கொடுக்கணுங்க.
அதை நம்பி டீச்சர்ஸு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கொண்டாந்தாச்சு. நீங்கள் 3 4 கொடுக்காதுன்னு என்ன அர்த்தம்? அதுக்கு நடுவில் பிஎம்சி ஸ்கூலை வந்து மிங்கிள் பண்ணுறீங்க. ரெண்டும் தனித்தனியான விஷயம்.
ம்.
பிஎம்சியில் வந்து 3 language formula new education policy கொண்டு வந்து தனி விஷயம். அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. சமக்ர சிக்ஷாக்கு நீங்கள் ஏற்கனவே ஒத்துன்னு இருக்கீங்க, அதை கொடுங்கன்னா அதை கொடுக்க மாட்டேன்றாங்க. ரெண்டாவது அதுலேயும் 60-40 ரேஷியோ இருக்குது. நீங்கள் 60னா நாங்கள் 40 போடணும். நாங்கள் உங்களுக்கு ஃபுல் ஸ்கீம் கிடையாது.
ம்.
கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய பணம் முதல்ல போட்டு தான் வேலை செய்ய வேண்டியிருக்கு.
ம். ம். ம்.
அதை வச்சு தான் இப்போ ஓட்டின்னு இருக்காங்க வச்சுக்கோங்க.
ம்.
அவங்க 40% வச்சு தான் தள்ளின்னு இருக்காங்க காலத்தை.
ம்.
நீங்கள் கொடுக்க மாட்டேன்றீங்க. ஸோ ரெண்டுமே தனித்தனி ஸ்கீமு. நீங்கள் என்இபியை வந்து இங்கே இன்ட்ரோடியூஸ் பண்ணுறது அல்லது 3 லாங்குவேஜ் ஃபார்முலா ஏற்றுக்கணும்னு சொல்கிறதுனா பிஎம்சி ஸ்கூலுக்காக முதல்ல வருவீங்க. அது வெறும் 3 லாங்குவேஜ் ஃபார்முலா, 3வது லாங்குவேஜ் ஏன் படிக்கணும்? முதல்ல நீங்கள் ஹிந்தி தான் வச்சுருந்தீங்க, எதிர்ப்பு வந்த பிறகு தான் மாற்றினீங்க. எந்த லாங்குவேஜ் வேணாலும் பரவாயில்ல, இந்தியன் லாங்குவேஜாக இருக்கணும் நீங்கள். ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா வந்து 3 லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அது கடைசியில் ஹிந்தியில் தான் போய் முடியும். ஹிந்தியில் தான் போய் முடியும். ஒரு 37,000 கவர்மெண்ட் ஸ்கூல் இங்கே இருக்குங்க.
ம்.
நீங்கள் என்இபியில் வந்து மாநில மொழிகளில் தான் சொல்லித்தரதை வலியுறுத்துகிறோம் நாங்கள். அப்புறம் வந்து இன்னொன்று சொல்கிறாங்க, தர்மேந்திர பிரதான் ஒரு லெட்டர் எழுதினார் சிஎம்க்கு. என்ன எழுதினார்னா, எந்த மாநிலத்தின் மீதும் எந்த ஒரு மொழியும் திணிக்கிற விருப்பம் வந்து இந்த திணிக்கிற விஷயம் வந்து இந்த கொள்கையில் இல்லைன்னு எழுதினார். அதெல்லாம் எழுதிட்டு இப்போ வந்து ஏன் 3வது மொழியை வந்து வற்புறுத்துறீங்க? ரெண்டாவது 3வது மொழி அப்படின்னா முதல்ல வந்து ஒரு 37,000 கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, 54 லட்சம் பேர் படிக்கிறாங்க இங்கே. 54 லட்சம் பேர் 1வதுலேருந்து 12வது வரையும் என்ன படிக்கிறான்? ஆங்கிலம் ஒரு சப்ஜெக்டாக தான் படிக்கிறான், தமிழில் தான் மற்ற எல்லாத்தையும் படிக்கிறான்.
ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது இங்கே மாநில மொழிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தானே அரசு பள்ளிகள் இயங்கிட்டு இருக்கு. அப்புறம் நீங்கள் என்ன புதுசாக வந்து மாநில மொழிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எங்ககிட்ட வருது? ரெண்டாவது, நாங்கள் தமிழ் ஆங்கிலம் படிக்கிறதுனால நாங்கள் ஒன்றும் குறைஞ்சி போயிடல, எங்களுக்கு ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமா.
எங்கள் பசங்க எல்லாருமே இன்டர்நேஷ்னல் லெவலில் நேஷனல் லெவலில் எல்லா இடத்துக்கும் போயின்னு தான் இருக்காங்க. அவசியமான ஹிந்தி படிக்கிறதுக்கு படிக்கிறவங்க படிச்சுன்னு தான் இருக்கான், வேறு லாங்குவேஜ் படிக்கிறவங்க படிச்சுன்னு தான் இருக்கான். யார் யாருக்கு என்ன அவசியமோ இருக்கோ அதை படிக்கிறதுக்கு எந்த தடையும் இங்கே இல்லை.
தேவைப்படும் போது படிச்சுப்பாங்க.
அரசு வந்து ஒரு கொள்கை ரீதியாக வந்து ஒரு முடிவு எடுக்குது. தனியார் பள்ளிகள் 3வது லாங்குவேஜ் சொல்லி தரலாம். தனியார் பள்ளிகள் தமிழ் மீடியம் இருக்கா? இருக்கா தமிழ் மீடியம்?
இல்ல.
இருக்காது. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் இருக்குது.
ம்.
அப்போ இங்கே இருக்கிற பிற்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், விளிம்பு நிலை மக்கள், ரொம்ப ஏழைகள், அவங்களுக்காக ஒர்க் பண்ணுற ஒரு கவர்மெண்ட்டு, அவங்களுக்கு ஏற்ற ஒரு 2 லாங்குவேஜ், அந்த அதில் மாநில அரசோட தமிழ் மீடியம் கிளாஸஸ் நடக்குது.
தமிழ் ஒரு சப்ஜெக்ட் தான். ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் இல்லை, நம்ம நாட்டில் எல்லாத்துலேயுமே ப்ரைவேட் செக்டார் இருக்குது. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்குது, ப்ரைவேட் ஆஸ்பத்திரி இருக்குது.
ஆமா.
கவர்மெண்ட் டெலிஃபோன் பிஎஸ்என்எல் இருக்குது, ப்ரைவேட்டாக நிறையா இருக்குது. அதுக்கு அது அது எப்படிலாம் இயங்குது, அது எவ்வளோலாம் கன்செஷன் கொடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். எங்களை பார்த்து பிஎஸ்என்எல்ல பார்த்து நீங்கள் எங்கள் பிஎஸ்என்எல் இருக்கீங்க அங்கே போ, அதே நீங்கள் ஆரம்பிச்சிங்க. அப்போ நீங்கள் உண்மையிலேயே கவர்மெண்ட் ஸ்கூலில் அக்கறையாக இருந்தால் அதை ஆரம்பிச்சிருக்கக்கூடாதுல்ல. அப்போ அதை நீங்கள் ஏன் என்கரேஜ் பண்ணுறீங்க? நீங்கள் ஏன் தனியார் என்கரேஜ் பண்ணுறீங்க?
இங்க இருந்து பிஎஸ்என்எலோட இதே தான் அவங்க யூஸ் பண்றாங்க.
ஆமாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதையே என்கரேஜ் பண்ணுறீங்க.
ம்.
தனியார் ஹாஸ்பிட்டலே நீங்கள் தடை போட வேண்டியதானே? ஆல் இண்டியா லெவலில் தனியார் ஹாஸ்பிட்டலே கிடையாதுன்னு சொல்லக்கூடாது. அது நீங்கள் பேரலாக இயங்குது இல்லை. அப்போ வந்து ஒரு ஏழையை பார்த்து நீங்கள் அப்போலோக்கு போகலன்னு கேட்க முடியுமா? அவனுடைய சௌரியம், அவனுடைய வசதி, அதுக்கேற்றபடி தான் ஒரு அரசு இயங்க முடியும்.
ம்.
வசதி இருக்கிறவன் தனியார் ஸ்கூலுக்கு போகிறான், பணத்தை கட்டுறான், படிக்கிறான், 3 லாங்குவேஜ் படிக்கிறான், 4 லாங்குவேஜ் படிக்கிறான், படித்து ஸ்கூல் முடிச்சவொடனே டியூஷன் படிக்கிறான், எவ்வளோ பண்ணுறான்.
ம்.
அது அவனுடைய வசதியை பொறுத்து இருக்கு. ஆனால் கவர்மெண்ட்டு தன்னுடைய மக்களுக்கு எது நல்லதுன்னு பார்த்து ஒரு கொள்கை முடிவு சிலது எடுக்கிறாங்க. அந்த கொள்கை முடிவில் அது நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலாக வந்து. அதில் நீங்கள் தலையிட முடியாது. இங்கே மாநில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு தொடர்பு மொழி அல்லது ஒரு அகில உலக மொழின்ற முறையில் ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் சொல்கிற மூணாவது மொழி படிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு யாருக்கும் வரல. இங்கே 37,000 கவர்மெண்ட் ஸ்கூலில் நாளைக்கு மூணாவது மொழின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஒரு கிளாஸில் வந்து ஒருத்தன் தெலுங்குன்னுவான், இன்னும் 2 பேர் தமிழ் கன்னடன்னுவான் அப்படின்னு சொல்லிட்டு போனால் என்ன தெரியுமா ஆகும்?
ம். ஆமா ஆமா, விருப்பப்பட்ட மொழியை தேர்ந்தெடுக்கலாம்னா அது எத்தனை டீச்சர்ஸ் நியமிக்கிறது?
அங்கே இது மாதிரிலாம் போட முடியாதுங்க, நம்ம அதுக்கு பதிலாக நிறைய பேர் ஹிந்தி கேட்டிருக்காங்க, ஹிந்தியை போடுங்கன்னுவாங்க. அவங்க நோக்கம் பாஜகவுக்கும் congress உக்கும்
இல்ல அங்க ஓப்பனாவே தெரியுதே, ஒவ்வொருத்தன் ஒரு லாங்குவேஜ் கேட்டா எத்தனை டீச்சர்ஸ் போடுறது? ஒரு ஸ்டூடெண்ட்க்கு ஒரு டீச்சரா போட முடியும்?
அதெல்லாம் போட மாட்டாங்க. அல்டிமேட்டாக ஹிந்திக்கு போவாங்க எல்லாருமே. அல்டிமேட்டாக ஹிந்தி, அந்த முகமூடியில் ஹிந்தி வருது ஆக்சுவலாக.
சரி, ஓகே
அல்டிமேட்டாக ஹிந்தியை போடுவாங்க. ஹிந்தியை வச்சுக்கோங்க, ஹிந்திக்கான டீச்சர்ஸ்க்கு பணம் நான் தரேன்னு உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நாங்கள் தரோம் அப்படின்னுவாங்க.
ஓகே. அமித்ஷா அவர்கள் சமீபத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. கான்ஸ்டியூஷன்லயே இருக்கு மூன்றாவது மொழியா ஹிந்தி, அதாவது ஹிந்தியை வந்து முதன்மை மொழியா கொண்டு வரணும், இந்தியானா ஹிந்தி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி, நீங்க எல்லாம் எதிர்க்கிறது வந்து கான்ஸ்டியூஷனையே எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இந்தியை வந்து வளர்ச்சிக்கு கொண்டு வரணும், இந்தியை தான் முழுமையாக பயன்படுத்துவதற்கு கொண்டு வரணும்னு அவர் கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது.
ஏங்க ஹிந்தி வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்குங்க. அது வந்து தேசிய மொழி கிடையாதுங்க.
ம். ம்.
22 மொழி 8வது ஷெட்யூலில் இருக்குது, அது தமிழ் உட்பட. அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த மரியாதை கொடுக்குறீங்களா? இது வந்து அஃபிஷியல் மொழி, அலுவலக மொழி, அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்டு, அதில் வந்து அது இருக்குது.
ம்.
அதனால் ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்டு ஹிந்தி பேசாத பகுதி மக்கள் விரும்புகிற வரை ஆங்கிலமே தொடர்பு மொழியாக நீடிக்கும்னு நேருவோட உறுதிமொழியில் அது போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக.
ஆமாமா. ம். ம். ம்.
அது 15 வருஷம் 65லேயே முடிஞ்சிருது. 15 வருஷத்துக்கு அப்புறம் ஹிந்தி தான் எல்லா இடத்துலையும் தொடர்பு மொழின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ தான் போராட்டம்லாம் வெடிச்சு நிறைய பேர் இறந்து போனாங்க.
ம்.
உடனே அதுக்கு நேரு உறுதிமொழி கொடுத்தாரு, ஆங்கிலம் தான் தொடர்பு மொழி, ஹிந்தி பேசாத பகுதி மக்கள் விரும்புகிற வரை.
ம்.
அதில் வந்து அதனால தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு தொடர்பு மொழியாக வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இங்கிலீஷில் தான் கரஸ்பாண்ட் பண்ண முடியும்.
ம். அந்த எக்ஸெப்ஷனும் இங்க கிடைச்சு.
அது ரெண்டாவது வந்துங்க, 68ல் ஒரு சட்டம் கொண்டாந்தாங்க congress கவர்மெண்ட்டில், மும்மொழி சட்டம்ன்ட்டு. அந்த சட்டத்தில் என்ன பண்ணிட்டானுங்க, சவுத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து ஹிந்தி படிக்கணும், நார்த்தில் இருக்கவங்கெல்லாம் சவுத் இந்தியன் லாங்குவேஜ் படிப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா, நம்ம 68ல் அண்ணா அவர்கள் வந்து இருமொழி கொள்கையை கொண்டாந்ததுனால அந்த சட்டம் வந்து இங்கே அமுல்படுத்த முடியல.
ம்.
ஆனால் ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் வந்து அந்த சட்டத்தை அமுல்படுத்தி மூணாவது லாங்குவேஜாக ஹிந்தியை கொண்டு வந்துட்டானுங்க.
ம்.
ஆனால் இங்கே ஹிந்தியை கொண்டு வந்தாங்களே தவிர நார்த்தில் ஒரு ஸ்கூல்லையும் தமிழோ கன்னடமோ தெலுங்கோ எதுவுமே சொல்லித்தரல, ஏமாற்றிட்டானுங்க. இன்றைக்கி ஏன் அந்த சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்லாம் எதிர்க்க மாட்டேன்னான்னா, அன்றைக்கி 68ல் வந்து இப்படி ஏமாற்றி திணிச்சிட்டாங்க உள்ள இந்தியை.
ம். ம்.
அந்த பசங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த 68லேருந்து.
ஆமா, பழகிருச்சு.
ஆனால் நமக்கு வந்து அப்போதுலேருந்து இருமொழி கொள்கையாக இருக்குது.
ம்.
ஆனால் 68ல் ஏமாற்றி இப்படி திணிச்சிட்டாங்க. நார்த்தில் வந்து ஒரு லாங்குவேஜ் சில ஸ்கூலில் சொல்லித்தரான், சில ஸ்கூலில் 2 லாங்குவேஜ் சொல்லித்தரான். நார்த்தில் வந்து 3 லாங்குவேஜே கிடையாது.
ம்.
நார்த்தில் 3 லாங்குவேஜ் இல்லாத போது எங்கள் மேலே ஏன் திணிக்கிற? நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? எங்கள் பசங்க என்ன பாவம் பண்ணாங்க?
2018லயோ 19லயோ பீகார்லயே 10 லட்சம் பேர் ஃபெயில் ஆனாங்க ஹிந்தில.
அதாங்க, அதெல்லாம் கேட்டால் வந்து கவர்னரை கேட்டால் அதெல்லாம் சொல்ல மாட்டார், அவருக்கு தெரியாது அதெல்லாம். அவர் பீகார் தானே அவருக்கு.
<laughs>
ஆனால் பீகாரை பற்றி எதுக்குமே தெரியாது. அவர் தமிழ்நாட்டை பற்றி தான் ரொம்ப கவலைப்படுவார்.
கவர்னருக்கு ரொம்ப காட்டமான ஒரு பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது அரசு பள்ளி மாணவர்கள் என்ன படிக்கணும்னு நீங்க யாரு நிர்ணயிக்கிறதுக்கு? ஒவ்வொரு விருப்பம் அது அப்படின்னு ஆளுநர் கண்டனம் பதிவு செஞ்சிருக்காரு.
அரசு தான் நிர்ணயிக்கும். அரசு தான் நிர்ணயிக்கும். ஏங்க, அரசு தாங்க மக்கள் நலன் பார்க்கறது.
ம்.
அரசு தான் நிர்ணயிக்கும். உனக்கு எது தேவைன்றது அரசு தீர்மானிக்கும்.
ம்.
அது பிடிக்கல பிடிக்குதுன்றது அதுக்கப்புறம் வந்து அரசு முடிவு பண்ணும். ஒருத்தருக்கு எதுவும் பிடிக்கல, ஒருத்தர் பாப்புலரா இல்லையா, இல்லை ஒரு விஷயம் பாப்புலரா இல்லையா, ஒரு விஷயம் மக்கள் ஏற்றுக்கலையா, அப்போ அரசு முடிவை வாபஸ் வாங்கும்.
ம்.
ஜெயலலிதா எவ்வளோ முடிவுகள் எடுத்தாங்க. மத மாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க, ஆடு மாடு கோழி தடை பலி கொடுக்கக்கூடாதுன்னாங்க, எவ்வளோ பல சட்டம் இப்படி கொண்டாந்தாங்க வச்சுக்கோங்க.
வெட்டக்கூடாது. ம்.
அப்புறம் ஏன் வாபஸ் வாங்கினாங்க? மக்கள் ஏற்றுக்கலன்னொன்னே எதிர்த்து ஓட்டு போட்டோன்னு வாபஸ் வாங்கினாங்க. அது மாதிரி சில விஷயம் மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னு கவர்மெண்ட் தெரிஞ்சால் கவர்மெண்ட் வாபஸ் வாங்கிட்டு போகிறான். இந்த இருமொழி வந்து 68லேருந்தே இங்கே இருக்குது, மக்கள் அதை விரும்பி ஏற்றுக்கிறான்.
ஓகே. ம்.
இங்கே தமிழ்நாட்டிலே அதிகமாக படிக்கிறது பசங்க அதிகமாக எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க? கவர்மெண்ட் ஸ்கூலில் தானே படிக்கிறாங்க. தனியாரில் படிக்கிறதோட டபுள் மடங்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் தானே படிக்கிறாங்க.
ஆமா.
அவங்களுக்கு தாய்மொழியில் தானே சொல்லித் தரோம் நாங்கள். அவங்களுக்கு ஆங்கிலம் தொடர்பு மொழியாக இருக்கிறது எவ்வளோ அட்வான்டேஜாக இருக்குது அவங்களுக்கு.
ம்.
உங்கள் ஹிந்தியை படித்தோ இல்லை மூணாவது லாங்குவேஜ் கன்னடாவோ தெலுங்கோ படித்தோ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? அவசியமானா படிச்சுக்கிறோம், இல்லாட்டி நாங்கள் விட்டுட்டு போயிட்டே இருக்கோம்.
ஓகே.
தனியாரோட நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடாது. அரசோட ஒரு கொள்கை முடிவையும் தனியார் வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க எஜுகேஷனை. அவன் என்ன வேணால் பண்ணிப்பான். அவன் என்ன சிலபஸில் ஸ்கூல் நடத்துனானோ அந்த சிலபஸ்க்கு ஏற்றபடி அவன் பண்ணிப்பான். அதில் யாருக்கு வசதி இருக்கோ அவன் போய் சேர்ந்துப்பாங்க. பட் கவர்மெண்ட் வந்து அப்படி பண்ண முடியாது. தனியார் பண்ணுறதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ம். ஓகே.
ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தன்னுடைய கொள்கையில் வந்து உறுதியாக இருக்குது.
ம்.
அதில் வந்து நீங்கள் வந்து தலையிட்டு இதுதான் நல்லதுன்னா அது எது மக்களுக்கு நல்லதோ அதை தீர்மானிக்கிற உரிமை கவர்மெண்ட்டுக்கு இருக்குது.
ஓகே. இன்னொன்னு, தனியார் ஸ்கூல்ல ஒரு கிளாஸ்லயே ஒருத்தர் பிரெஞ்சு எடுத்திருப்பான், ஒருத்தர் ஜெர்மன் எடுத்திருப்பான், ஒவ்வொரு லாங்குவேஜ் ஒருத்தர் எடுத்திருப்பாங்க. அதுக்கான டீச்சர்ஸும் அவங்க வச்சிருக்காங்க. அதனால அங்க பிரச்சனை இல்லை. இங்க டீச்சர்ஸ்க்கு அதான் சொல்றேன், நியமனம்.
ஏங்க, அவங்க பணம் அவ்வளோ கலெக்ட் பண்ணுறாங்க, அதனால அவங்க வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அது முடியுமா? அது சாத்தியமா?
ம்.
அது இந்தியாவில் 22 லாங்குவேஜ் இருக்குன்றேன். 22 லாங்குவேஜையும் சொன்னால் இப்போ நிறைய நார்த் இந்தியன்ஸ் இங்கே வந்து செட்டில் ஆகி படிக்கிறாங்க. ஏங்க, நம்ம மூணாவது லாங்குவேஜுக்கு எதிரி கிடையாதுங்க. இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய பார்டர் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
நீங்கள் கர்நாடகாவோ இல்லை ஆந்திராவோ இல்லை கேரளாவோ அதோட பார்டரில் இருக்கிற தமிழ்நாடு ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் போனீங்கன்னா அங்கே வந்து மூணாவதாக மலையாளம், கன்னடம், தெலுங்குலாம் சொல்லித்தராங்க.
ஓகே.
நிறைய இடங்களில் உருது கூட சொல்லித் தருவாங்க, முஸ்லீம் vellore போன்ற பகுதிகளில்.
சரி.
அதெல்லாம் வந்து அந்த பகுதி மக்கள் லோக்கல் லாங்குவேஜுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம சொல்லித்தருது.
விரும்பி சொல்லி கொடுக்குறோம்.
ஆனால் நீங்கள் வந்து இதை வந்து கம்பல்சரியாக மூணாவதாக திணிக்க முடியாது.
ஓகே.
அந்தந்த ஏரியாவில் இருக்கிற மொழி சிறுபான்மையோர், மத சிறுபான்மையோர் அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக வச்சுருக்காங்க.
ம்.
அதை நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் மூணாவது லாங்குவேஜ் தான் படிச்சாகணும்னு கட்டாயப்படுத்த முடியாது.
ஓகே.
ரெண்டாவது, புதிய கல்விக் கொள்கையில் வெறும் இந்த மூணாவது லாங்குவேஜ் இந்த விஷயம் மட்டும் இல்லை, அதில் வந்து நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறது போன்ற பல விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்றுனீங்கன்னா NCERT தான் சிலபஸே தயார் பண்ணுவான், மத்திய அரசு தான் சிலபஸே தயார் பண்ணும். அப்போ அவங்க தயார் பண்ணுற சிலபஸ் இந்தியா முழுக்க எப்படிங்க அப்ளை ஆகும்? ஒவ்வொரு மாநிலம் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நீங்கள் தயார் பண்ணுற சிலபஸ் ஏற்றுக்க முடியுமா? அதனால் இது பல விஷயங்கள் இருக்குது. வெறும் 3 லாங்குவேஜ் மட்டும் கிடையாது, வேறு பல விஷயங்களும் இங்கே இருக்குது.
ஓகே.
அதனால தான் NEP எதிர்க்கிறாங்க.
ஓகே. துணை குடியரசுத் தலைவர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஒரு மாநிலத்தை கைப்பற்றுறதுக்கு முதல்ல அந்த மொழியை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இது வந்து பழைய வரலாறுலேருந்து கோட் பண்ணுறேன்னு கேட்டால் சொல்கிறார் ஆக்சுவலாக வந்து.
ம்.
ஆனால் அது சொல்கிறது ஒரு மைண்ட் செட் என்ன இருக்குன்னா, இங்கே நம்ம பேச்செல்லாம் கேட்காதவங்க நம்மளுடைய பாலிசியை திணிக்கணும்னா முதல்ல அவங்க மொழி அழின்றது தான் அவர் மைண்ட் செட்டில் அது வந்திருக்கு. ஆக்சுவலாக பழைய இன்சிடென்ட் ஹிஸ்ட்ரியை கோட் பண்ணுறதா சொல்லி அதை சொல்கிறார். அது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
ஸோ அதனால் வந்து நம்ம தமிழ் அழிக்கும்.
அந்த நேரத்துல.
அப்போ இப்போ இந்த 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 பேச்சுக்கும் இப்போ நடக்கிற லாங்குவேஜ் இஷ்யூக்கும் மூணாவது லாங்குவேஜ் அல்லது நியூ எஜுகேஷன் பாலிசி விஷயங்கள் போயிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அவங்க எண்ணம் தெளிவாக தெரியுது.
ம். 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 ம்.
ஏன்னா நிறைய இந்தியாவில் நிறைய லோக்கல் மொழிகள் அழிஞ்சு போச்சு இந்த ஹிந்தினால.
ம்.
அதுதான் சீஃப் மினிஸ்டர் பெரிய பட்டியல் போட்டார்.
ஆமா.
உத்தரப்பிரதேஷ், பீகார்லாம் பழைய பல மொழிகள் பேச்சு வழக்குலேருந்து போய் அது ஹிந்தியாக மாறிட்டு இருக்கு.
அவங்களுடைய தாய்மொழிகளையே மறந்துட்டாங்க. ம்.
அது கொஞ்ச நாள் மொழியே இருக்காதுன்ற மாதிரி லெவலில் போயிட்டு இருக்கு.
ம்.
அதனால வந்து மொழி அழிக்கணும்னா அவங்க எல்லாருமே ஹிந்தி கலாச்சாரத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க. எல்லாருமே ஒரே கலாச்சாரம், ஒரே கலாச்சாரம், ஒரே உணவு, அப்புறம் ஒரே பண்பாடு, ஒரே படிப்பு, இதெல்லாம் வந்து எப்படி வந்து ஒரு பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு மொழிகள் எல்லாம் கொண்ட ஒரு நாட்டில், பல்வேறு இனங்கள் கொண்ட ஒரு நாட்டில் எப்படி நீங்கள் ஒரே விஷயத்தை திணிப்பீங்க?
ம்.
அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்றபடி தான் நீங்கள் சில விஷயங்களை செட் பண்ண முடியும். கல்வியும் அதில் ஒன்றா இருக்குது ஆக்சுவலாக. இவங்க வந்து அந்த கல்வியை வந்து ஒன்றாக்கணும், சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும், இங்கிலீஷ் எடுக்கணும், ஹிந்தியை கொண்டு வரணும், ஹிந்தியை எடுக்கணும், சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும்.
ம்.
இதுதாங்க அவங்க நோக்கம் ஆக்சுவலாக. அந்த நோக்கத்துல தான் பிஜேபி ஒர்க் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. ஆனால் வந்து கேட்டால் பாருங்க, எங்களுக்கு அதெல்லாம் நோக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட நோக்கம் அதுதான். மொழி அழிக்கணுன்றது வந்து இது இந்தியை கொண்டு வந்தால் வந்து லோக்கல் லாங்குவேஜ் தானாக அழிஞ்சிடும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
எல்லாரும் ஹிந்தி படி இப்போ ஆந்திரா என்ன பண்ணுவாங்க, ஆந்திரா கேரளாலாம் ஹிந்திக்கு ஏதாவது குரல் வருதா? ஏன்னா அவங்க ஸ்கூலில் படிக்க வச்சுட்டாங்க, ஏமாற்றி அந்த 68 சட்டப்படி படிக்க வச்சுட்டாங்க. இப்போ இன்னும் வந்து இதை கொண்டு தமிழ்நாடு இருமொழி கொள்கைன்றதுனால அவங்களால உள்ளே வர முடியல.
ம்.
இப்போ இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமாக உள்ளே வரலான்னு பார்க்குறாங்க.
ம். இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டத்துல அதிமுக கண்டிப்பாக கலந்து கொள்ளும் அப்படின்னு Edappadi Palaniswami அவர்கள் சொல்லியிருக்காரு. அதிமுகவிலே இப்போ ஒரு பிரளயம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இரட்டை இலை வந்து தேர்தல் ஆணையம் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொடுத்திருக்காங்க. உடனே OPS அவர்கள் வந்து ஒரு புத்துணர்ச்சியோட வந்து இரட்டை இலை நம்ம கிட்ட வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அதிமுகல என்னதான் நடக்குது ஷார்ட்டா?
இல்லை இல்லை, அதிமுகவில் வந்து இப்போ தற்சமயத்துக்கு வந்து எடப்பாடி வந்து ஒரு ஒற்றுமைக்கு ரெடியாக இல்லைங்க. அவர் இவங்க என்னதான் நான் கண்டிஷன் இல்லாமல் சேர்றேன்னா கூட அவருக்கு ரெடியாக இல்லை.
ம். ம்.
அவர் வந்து இப்போ வரப்போகிற எலெக்ஷன்ஸில் என்ன மாதிரியான கூட்டணி அமைக்கணுன்றது தான் அவருடைய கவலையாக இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
இப்போ அவரே பலவீனமாக இருக்கார். அதை பலவீனமாக இருக்கிறது ஒத்துக்கல அவர் ஆக்சுவலாக. அவர் தாவேக்காவோட ஒரு கூட்டணி அமைக்கலாம் பார்க்குறாரு. தாவேக்காவோட டிமாண்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க எதிர்பாராத அளவுக்கு அவங்க டிமாண்டெல்லாம் வைக்கிறாங்க.
யார் அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்னு வேற அறிவிச்சிட்டாங்களே.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. இல்லை, அது அறிவிச்சிட்டாங்க. பட் ஆனால் அதை நம்ப முடியாது.
ம். ம்.
பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போயின்னு தான் இருக்குது. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்ற விஷயத்தை அதிமுக இன்னும் அஃபிஷியலாக ஒத்துக்கல ஆக்சுவலாக.
ம்.
அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எனக்கு நாங்கள் வந்து 20% ஓட்டு இருக்குது, எங்களுக்கு சீட் அதிகமாக கொடுக்கணும், இல்லை சிஎம் போஸ்ட்டு நாங்கள் முதன்மை சக்தி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து இவங்களுக்காக தான் சொல்கிறாங்க, அதிமுகவுக்கு தான் சொல்கிறாங்க. நீங்கள் நெகோசியேட்டிங் டேபிளுக்கு வாங்க, எங்கள் கண்டிஷனை ஒத்துண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து அது மாதிரி போனாங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, தாவேக்கால எங்களுக்கு ஒன்றும் அவசரம் கிடையாது, உங்களுக்கு தான் இந்த முக்கியமான தேர்தல், வாழ்வா சாவா தேர்தல்.
ம்.
இந்த தேர்தலில் நீங்கள் தோத்தீங்கன்னா எடப்பாடியோட அரசியல் இதோட காலியாயிடும், அவர் அதிமுக தலைமையிலையும் இருக்க முடியாது, அது அங்கே ஒரு பிரளயமே வெடிக்கும் அங்கே ஆக்சுவலாக.
ம்.
அதனால் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது வின் பண்ணணும்னு உங்களுக்கு இஷ்டம் இருந்ததுன்னா, எங்கள் தயவு தேவைன்னா நீங்கள் எங்கள் கண்டிஷனில் வாங்க, இல்லாட்டி நாங்கள் தனியாக போய்க்கிறோம். எங்களுக்கு இப்போ எங்கள் விஜய்க்கு வயசு இருக்குது, நிறைய எலெக்ஷன்ஸ் இருக்குது, அவர் எவ்வளோ வேணால் சந்திப்பார். உங்களுக்கு அப்படி கிடையாது. உங்கள் கட்சி ஏற்கனவே ஒன்றுபடுத்த மாட்டேங்கிறீங்கன்னு உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமா.
நீங்கள் இந்த மாதிரி தோத்தீங்கன்னா 10 தோல்வி பழனிசாமி, 11 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமின்னு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு தான் இது இந்த தேர்தல் வாழ்வா சாவா தேர்தல். அதனால் நீங்கள் எங்கள் கண்டிஷன் எடுத்துன்னு வாங்கன்னு ஒரு விஷயத்தை வச்சுட்டாங்க. இவங்களால என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாத முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒன்றும் பாஜக ஒரு வலையை வீசி இந்த காத்துட்டு இருக்காங்க, மீன் சிக்குமா சிக்குமான்ட்டு.
ம்.
அது அவங்கள பாஜகலையும் அதிமுகவோட போகணும்னு விரும்புகிற சில பேர் இருக்காங்க, அதிமுகலையும் பாஜகவோட போகணும்னு விரும்புகிற சில பேர் இருக்காங்க.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்பவும் பாஜக இழுத்துக்காம, ஏன்னா ரொம்ப இழுத்தா என்போர்ஸ்மெண்ட்டை விட்டுருவாங்க உள்ள, அதனால ரொம்பவும் இழுத்துக்காம ரொம்ப பட்டுக்காம தொட்டுக்காம அப்படியே கொஞ்ச நாள் கடத்தின்னு போகலாம்.
ஆமா.
எலெக்ஷன் நெருக்கத்தில் நம்ம என்ன முடிவு எடுத்தாலும் சப்போஸ் தாவேக்காவோட ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போனால் கூட பாஜக அந்த இடத்துல ஏதாவது பண்ணினா மக்கள்கிட்ட வந்து பாஜக அன்பாப்புலர் ஆகிடும், அப்போ பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
நம்ம அப்படியே ரெண்டுத்துக்கும் மீனுக்கு தலையும் பாம்புக்கு வாலே இதை காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டே போயிட்டே இருக்கலாம். இறுதியாக நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். அப்போ தவெக ஒத்து வரலன்னா பாஜக கிட்ட போய்க்கலாம், பாஜக தவெக ஒத்துருந்தா அது கூட போய்க்கலாம், அப்போ பாஜகவை காலவாரி விட்டுக்கலாம்னு ஒரு ஐடியாவில் எடப்பாடி போயிட்டு இருக்காரு. ஸோ இந்த அவருக்கு வந்து இப்போ கட்சியை வந்து ஒன்றுபடுத்துறதுலாம் எந்த அவசியம் கிடையாது. இனிமே எலெக்ஷன் கமிஷனும் வந்து இவர் வந்து டபுள் ஆக்ஷன். இவங்க எடப்பாடி வந்து பாஜகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் அவங்க ஆட்கள்லாம் இருக்காங்க. அதனால வந்து அந்த இரட்டை இலை சின்னம் அல்லது கட்சிக்குள்ள இருக்க நடந்த விஷயங்கள், அந்த ஏற்கனவே சிவில் கோர்ட்டில் முடிவு வர வரையும் இதை வந்து சின்னத்தை வந்து முடக்கி வைக்கிற விஷயங்கள், இதெல்லாம் அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியாது.
ஆமா.
ஆனால் அது தலைமையில கத்தியை தொங்க விட்டுட்டே தான் இருப்பாங்க. யார்? பாஜக.
ம்.
கடைசி நேரத்தில் இவர் என்ன மாதிரி முடிவு எடுக்கிறோ அதுக்கேற்றபடி அவங்களும் வந்து அவங்க ஏன்னா அவங்க தனியாக நின்னாங்க வச்சுக்கோங்க, அவங்க ஒரு அணி நின்னாங்க, அப்புறம் தவெக ஒரு அணி நின்னுது, பாஜக அதிமுக ஒரு அணி நின்னுதுன்னா வந்து திமுகவுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் தான் அது.
ஆமா.
அதிமுக இல்லாத ஒரு எந்த ஒரு அணியும் திமுகவுக்கு டஃப் கொடுக்க முடியாது.
ம்.
அதிமுக இருக்கிற அணி தான் டஃப் கொடுக்க முடியும். ஏன்னா திமுகவுக்கு அடுத்தபடியே அவங்க தான் அதிக ஓட்டு வச்சிருக்காங்க.
ம்.
பலவீனமாக இருந்தால் கூட அதிகமான ஓட்டு வச்சிருக்காங்க.
ஓட்டு வச்சிருக்காங்க.
அப்போ திமுக தவெக அதிமுக தாவேக்கான்னு ஒரு அணி வந்ததுன்னா அதுவும் பலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அதிமுக பாஜக தேமுதிக பாமகனா அதுவும் டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தேர்தல் நெருக்கத்தை அதிமுக என்ன பண்றாங்க, ரெண்டுத்தையும் இந்த பக்கம் பாஜகவும் அந்த பக்கத்தையும் தாவேக்காவையும் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. எது கன்வீனியன்ட்டாக வருதோ பாஜக அணியில போனீங்கன்னா இவரை சிஎம் கேண்டிடேட் அவங்க ஒத்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அது பிரச்சனை இல்லை.
ம். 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 ம்.
ஆனால் தாவேக்காட்ட போனால் சிஎம் கேண்டிடேட் எடப்பாடியான்னு ஒத்துக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதில் கொஞ்சம் பிரச்சனைலாம் ஓடி இருக்கு, இடங்கள் பற்றின பிரச்சனை ஓடின்னு இருக்கு. ஸோ அது வரையும் எலெக்ஷன் ஒரு ஜனவரி டிசம்பர் வரையும் இப்படியே நம்ம தள்ளிடலாம், எது ஒரு கமிட்மெண்ட் கொடுக்காத தள்ளிட்டா மத்திய அரசு நம்மளை நோக்கி எந்த ஆக்ஷனும் எடுக்காது, அவங்களும் ரெட்டை இலை சின்னத்தில் ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க. இறுதியாக நம்ம ஏதோ ஒரு எடுத்து தாவேக்காவோட போனால் கூட அந்த சமயத்தில் பாஜக ஏதாவது பண்ணினா அது பழி வாங்குற மாதிரி இருக்கும், பாஜக எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க. இல்லை நம்ம தவெக ஒத்துறோன்னா பாஜக போகலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் தான் இப்போது அப்படியே ஒரு செயல் பண்ணிட்டு இருக்காங்க.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
Thank you.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் பிரியன் சாரோடு பல கேள்விகளை பகிர்ந்திருந்தோம், விளக்கங்களை பெற்றிருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.